வணக்கம், welcome to Mano's kitchen. இன்னைக்கு மனோஸ் கிச்சனில் அருமையான ஒரு வத்த குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்கிற 4 பொருள் தான் வச்சு செய்கிறோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து புதுசாக கல்யாணமானவங்க, அப்புறம் வந்து ஏதாவது வேலைக்கு போகிறவங்க, அந்த மாதிரி டெய்லி வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வந்து இது செஞ்சு வச்சுட்டோம்னா 2-3 நாளைக்கு கெடவே கெடாது, அவ்வளோ நல்லா இருக்குங்க. டேஸ்ட் பக்காவாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வத்த குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி இதுக்கு என்னென்ன பொருள்கள் பார்க்கலாங்க. இப்போ புளிக்குழம்பு செய்யறதுக்கு ரொம்ப முக்கியமான பொருள் இதுதாங்க. நம்ம வீட்டில் எல்லாத்து வீட்லேயும் இருக்குங்க தாளிப்பு வடகம். இந்த தாளிப்பு வடகத்திலேயே வந்து நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம், வெந்தயம், பெருங்காயம், கருவேப்பிலை, உப்பு எல்லாமே போட்டு தாங்க இதில் இருக்குது. அதனால இது புளி இதுதான் நம்மளுக்கு பேஸேங்க. இதுதான் வச்சு அரைக்க வேலை எதுவுமே தேவையில்லை. இதே வந்து நல்லா உதுத்து வச்சிருக்கிறேங்க. இது போட்டோம்னாவே குழம்பு நல்லா திக்னஸாக நல்லா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், டேஸ்ட்டும் கூட மிளகு எல்லாமே இருக்கு, நல்லா கொஞ்சம் காரசாரமாக இருக்குங்க. இது நம்மளுக்கு இப்போ ஒரு ஆளுக்கு அப்படின்னா நம்ம இந்த சைஸ்ல ஒரு உருண்டை எடுத்தோம்னா ஒரு 2 பேர் கூட சாப்பிடலாம், அந்த அளவுக்கு வருங்க. நான் ஒரு 3 உருண்டையை வந்து இப்படி உதுத்து வச்சிருக்கிறேங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சிலையும் கூட போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு ஒரு 100 மில்லி நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து வத்தல் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் மணத்தக்காளி விதை எடுத்திருக்கிறேங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சுண்டைக்காய் வத்தல் இருந்தாலும் போட்டுக்கலாம். சப்போஸ் ரெண்டும் இல்லைனாலும் பரவாயில்லைங்க. இந்த ரெண்டுல ஏதோ ஒன்று போட்டால் நல்லா இருக்கும் அந்த டேஸ்ட்டு. இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவு உப்பு, கடுகு 1 டேபிள் ஸ்பூனுங்க, புளி வந்து எலுமிச்சம்பழ சைஸு நான் ஊற வச்சு வச்சிருக்கிறேன், கருவேப்பிலை ஒரு இணுக்குங்க. அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம், கொஞ்சம் காரத்துக்கு. ஏன்னா நம்ம காரத்துக்கு எதுவுமே போடலைங்க, அது மட்டும்தான் சேர்க்குறோம். நீங்கள் அது இல்லைன்னா மல்லித்தூள் கூட வேணாங்க, மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கங்க. மிளகாத்தூள் இல்லைன்னா சாம்பார் தூள் கூட 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இப்போ பாருங்க, மண் சட்டி வச்சுட்டோம். மண் சட்டி சூடானோடனே நம்ம தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடாட்டுங்க. ரொம்ப ஈஸி தாங்க. வீட்டில் இருக்கிற 4 பொருளை வச்சு நீங்கள் வந்து இந்த தாளிப்பு வடகம் இல்லைனாலும் கூட கடையில எல்லாம் இருக்குது. 2 வடகம் வாங்கி போட்டிங்கன்னா உங்க புளிக்குழம்பு ரெடி. வணக்கணும் அரைக்கணும் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கல்யாண வீட்டில் வந்து ஒருத்தர் செஞ்சுட்டு இருந்தாங்க. இதைய மிக்சியில் போட்டு அரைச்சி தான் குழம்பு வச்சாங்க. அதுதாங்க இன்னைக்கு வீடியோ போடுறேன், பாருங்கள். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிருச்சு. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு வெடிக்கட்டுங்க. ஏன்னா இந்த குழம்புக்கு தக்காளியும் கூட தேவையில்லைங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டா ஒரு 2-3 நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, கடுகு வெடிக்குது. இப்போ பாருங்க, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலைக்கு அப்புறம் வந்து நம்ம மணத்தக்காளி விதை வச்சிருக்கிறோங்கல்ல, அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் சுண்டக்காய் இருந்தாலும் கூட போட்டுக்குங்க. இது எண்ணெயில் பொரியட்டுங்க. அடுப்பு கம்மியாக வச்சுட்டு இப்போ இது பொரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து இதை சேர்த்திக்கலாங்க. இப்போ பாருங்க, இது நல்லா ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலேயே பொரியட்டுங்க. இப்போ பாருங்க, இப்போ எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதுக்கு அடுத்தது வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்தி ஒரு 2 நிமிஷம் விட்டுறலாங்க. ஏன்னா அது வந்து நல்லா வெந்து மசிஞ்சு வரட்டுங்க. அதனாலதான் தண்ணி கொஞ்சமா சேர்த்திக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாங்க, வேகட்டும். இப்போ பாருங்க, நம்ம தண்ணி ஊத்துனது வந்து நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்க. இது கலரே எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா டார்க் ப்ரௌன் கலரா இருக்குது. நல்லா வத்த குழம்பு மாதிரியே ஜம்முன்னு இருக்குது பாருங்க. இப்போ நீங்க அந்த மணத்தக்காளி விதை இல்ல சுண்டக்காய் இந்த ரெண்டுல எது வேணாலும் போட்டுக்கலாங்க. ரெண்டும் இல்லைன்னா நீங்க சும்மா இப்படி கூட வைக்கலாம். இப்ப வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, பெருங்காயம், வெந்தயம் எல்லாமே வந்து அந்த நம்ம தாளிப்பு வடகத்துல இருக்குது. எதுவுமே போட வேண்டாங்க. அதே நல்லா டேஸ்டா நல்லா இருக்கும். இப்ப டக்குன்னு செய்யக்கூடிய வத்த குழம்பு ரெசிபி தாங்க இது. இப்ப பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இது கூட வந்து நம்ம காரத்துக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நீங்க இல்லைன்னா மிளகாத்தூள் போடுங்க, கொஞ்சம் அளவா போடுங்க. அப்படி இல்லைன்னா சாம்பார் தூள் கூட சேர்த்திக்கலாம். இப்ப பாருங்க, பார்க்கும் போதே கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. சும்மா தல தல தலன்னு சும்மா வத்த குழம்பு வாசம் கப கபன்னு வருதுங்க கொதிக்கும் போதே. இதுக்கு அடுத்தது வந்து நம்ம புளி ஊத்திக்கலாங்க.
இப்போ புளி ஊற்றியாச்சு. இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே வந்து வடகத்தில் உப்பு இருக்குதுங்க, அதனால உப்பு கம்மியாக சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, டக்குன்னு செய்யக்கூடிய வத்த குழம்பு ரெடிங்க. இது நல்லா ஒரு 2 கொதி வரட்டுங்க. இப்படி நல்லா கெட்டியாக வச்சுட்டிங்கன்னா கெடவே கெடாது. நம்ம லஞ்ச் பாக்ஸ் கூட குட்டீஸுக்கெல்லாம் இதோட ஒரு அப்பளம் வச்சு கொடுக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நாம வணக்கி அரைச்சு அந்த மாதிரி வைக்கிறத விட இந்த மாதிரி தாளிப்பு வடகம் போட்டு வச்சிங்கன்னா டேஸ்ட் எல்லாம் சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு கொதி வரட்டு, அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சும்மா ஜம்முன்னு இருக்கு பாருங்க. அதாவது வெங்காயம் தக்காளி எதுவுமே இல்லாமல் டக்குன்னு 5 நிமிஷத்துல வீட்டில் இருக்கிற பொருளையவே வச்சு நம்ம வத்த குழம்பு ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. சும்மா கொஞ்சம் ஊற்றுனோம்னாவே ஒரு வட்டல் நேரக்கா சோறுங்களாங்க, அந்த மாதிரி இருக்கு டேஸ்ட்டு. நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பாடு போட்டு மிக்ஸ் பண்ணாவே நிறையா சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்குங்க. இது நல்லா திக்காக இருக்குது பாருங்க. பாருங்க, நல்லா கெட்டி ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. சும்மா ஒரு சின்ன ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா ஒரு வாட்டல் நேரக்கா சோறுங்களாம், அந்த அளவுக்கு இருக்குங்க டேஸ்ட்டு. இதோட ஒரு அப்பளம் இருந்தால் போதுங்க, நம்மளுடைய லஞ்ச் முடிஞ்சிரும். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா கப கபன்னு வாசம் வருதுங்க. அவ்வளோதாங்க, நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். டக்குன்னு செய்யக்கூடிய வத்த குழம்பு தான் எப்படின்னு பார்த்தீங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நாலே பொருள் நச்சுன்னு ஒரு வத்த குழம்பு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் வீட்டில் இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படிங்கிறீங்க. பார்க்குறதோட விடாதீங்க, வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் வீட்லேயே சுத்தமான முறைப்படி வந்து ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, மசாலா ஐட்டம் எல்லாம் செஞ்சு தர்றோம். தீபாவளிக்கு ஸ்வீட் ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு தர்றோம். யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. பேர் வந்து Manonmani, Kavundampalayam, Coimbatore. Phone number 9952809354. நீங்கள் இதே நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தான். உங்களுக்கு என்ன வேணுமோ கூட நீங்கள் அனுப்பிச்சி விடலாம். அட்ரஸ் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா நாங்கள் உள்ளூர் வெளியூர் எல்லா பக்கமே அனுப்புகிறோங்க. அடுத்த வீடியோவில் ஏதாவது வேணும்னா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.